வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நத்தார் புதுவருட தினங்களுக்காக கிடைத்திருக்கும் விடுமுறையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் நத்தார் தினத்தை கொண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதிய வருடம் ஒன்றை நோக்கி நாங்கள் விரைந்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற புதிய வருடத்திலே எங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்காக எங்கள் எண்ணங்கள் செயல்பாடுகளில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். அதன் மூலம் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையிலே திட சங்கல்பங்கள் செய்து முயற்சிப்பது வழக்கம். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுமா என்று சொல்லிவிட முடியாது. அதற்கான காரணங்கள் பலவாக இருக்கலாம். ஆனாலும் நாங்கள் வாழுகின்ற நாடுகளின் இருக்கின்ற சூழ்நிலைகள், அரசியல் தன்மைகள் கூட எங்களது முயற்சிகளை வெற்றி பெற முடியாமல் வைத்துவிடும் என்பதையும் நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே புதிய வருடத்தில் நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய எனது எண்ணங்களையும் கருத்துகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். புதிய வருடத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என எதிர்பார்ப்பது எங்கள் எல்லோருக்குமே பொதுவானது. ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றி பெற முடியாமல் போவதற்கு பல புறக்காரணிகளும் இருக்கின்றன என்பதையும் மறக்க முடியாது. புறக்காரணிகள் எனும் பொழுது நாங்கள் வாழுகின்ற நாடுகளில் இருக்கின்ற அரசியல் நிலைமைகள், நிதி நிலைமைகள் போன்றவை கூட எங்கள் முயற்சிகளை முன்னெடுத்து செல்ல முடியாமல் ஆக்கிவிடுகின்றன. அந்த வகையிலே அரசியல் காரணங்களை பார்க்கையிலே நாங்கள் பிறந்த மண்ணிலே சுதந்திரம் கிடைத்த நாள் முதல் 70 வருடங்களுக்கு மேலாக இருந்து வந்த அரசியல் இனவெறியையும் காழ்ப்புணர்ச்சியையும் மூலதனமாக கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தன. அந்த நிலைகள் எல்லாம் மாறி அந்த மண்ணிலே வாழ்கின்ற அனைத்து இன மக்களும் அன்பாகவும் சமாதானமாகவும் வாழுவதற்கும் அந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கும் அனுரகுமார உதவியுடன் அமைதியும் சுபீட்சமும் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும் என்று முதலில் வாழ்த்துவோம். அடுத்ததாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் கனடிய மண்ணின் அரசியல் நிலைமைகளும் சாதகமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் முக்கியமாக இப்பொழுது பிரதமராக இருக்கும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களது நிலைமை கூட மிக மோசமாக இருக்கின்றது. ஒருவேளை அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனாலும் புதிய வருடத்திலே நடக்க இருக்கின்ற அந்த தேர்தல் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கனடிய மக்களுக்கு கொண்டு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எவ்வளவுதான் அந்த நாட்டு தலைவர்கள் தங்கள் நாடுகளை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு முயன்று கொண்டிருந்தாலும் உலகின் பல்வேறு நாடுகளில் வல்லரசு நாடுகளாக இருக்கின்ற அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளில் பலவிதமான தாக்கங்களை உண்டு பண்ணுகின்றன என்பதையும் நாங்கள் மறக்க முடியாது. அந்த வகையிலே ஜனநாயக ரீதியிலே மாபெரும் வல்லரசு நாடாக இருக்கும் அமெரிக்காவில் புதிய அதிபராக முன்பு ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது தடவையாகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அரசியல்வாதிகள் எனும் பொழுது அது எந்த நாட்டு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் 99 வீதமானவர்கள் அதிகாரங்களை அனுபவிப்பதும் மக்கள் பணத்தை சூறையாடுவது போன்ற மோசமான செயல்களில் ஈடுபடுவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அதை மாற்றி அமைக்க முடியாமல் இருக்கின்றது. அமெரிக்க அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முதன்முறையாக அவர் அந்த பதவியை ஏற்க முன்பு கூட அவர் ஒரு மோசமான மனிதனாக வங்கிகளில் இருந்து பல மில்லியன் டாலர்களை திருடிய குற்றத்திற்காக வழக்காடு மன்றங்களிலே அவரது வழக்குகள் விசாரணைக்கு வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. திருடுவது என்பது பொதுவாக சாதாரண அரசியல்வாதிகள் செய்கின்ற விடயம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு ஒரு படி மேலே போய் ஒரு மோசமான ஒரு மனிதனாக, ஒரு மூர்க்கத்தனமான காம வெறியனாக கூட செயல்பட்டிருக்கின்றார். அதிலும் ஒரு பெண்ணை கற்பழித்த குற்றத்திற்காக வழக்காடு மன்றத்திலே நடந்த நீதி விசாரணையிலே அவர் குற்றவாளியாக காணப்பட்டு 82 மில்லியன் டாலர்கள் அபராதமாக விதிக்கப்பட்டவர். அது மாத்திரமல்ல, அந்த பெண்ணை விடவும் இன்னும் 30க்கும் அதிகமான பெண்கள் இவர் பாலியல் பலாத்காரம் செய்தார் என்ற காரணத்திற்காக வழக்குகள் வழக்காடு மன்றங்களிலே நிலுவையில் இருக்கின்றன. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இவர் தொழில் அதிபராக வாழ்க்கையை கொண்டு சென்ற காலங்களிலே மிஸ் யூனிவர்ஸ் என்ற ஒரு போட்டி நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தார். அந்த போட்டிகளிலே பல இளம் பெண்கள் பங்கு பெற்றி தங்களது எதிர்காலத்திற்கான ஒரு வாழ்வை தேடிக்கொள்வதுண்டு. அந்த இளம் பெண்கள் வாழுகின்ற இடங்களிலே அவர்கள் ஒப்பனை செய்கின்ற, உடை மாற்றுகின்ற அந்த நிலையங்களுக்குள் சென்று அவர்களது அனுமதியின்றி அவர்களது உடல் பாகங்களை தான் தொட்டு எந்த வகையிலே அவர்களை தான் அனுபவித்தது என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் தனது வாய் மூலமாக சொன்ன பதிவுகளே வலையொலி தளங்களில் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மோசமான மனிதனை அமெரிக்காவின் 70 மில்லியன் மக்கள் தங்களது அதிபராக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இவற்றை வைத்து பார்க்கையிலே 70 மில்லியன், அதாவது 7 கோடி மக்கள் எவ்வளவு கீழ்த்தரமான மனத்தன்மை கொண்டவர்கள்.
மற்றவர்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாதவர்கள் என்ற வகையில் இந்த மண்ணிலே மனிதர்கள் அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக டொனால்ட் ட்ரம்பும் அவரை தெரிவு செய்த 7 கோடி மக்களும் எங்களுக்கு உணர்த்துகின்றார்கள். இந்த நிலைமைகளை நாங்கள் இந்த தருணத்தில் உணர்ந்து எங்களை மாத்திரமல்ல எங்கள் உறவுகள் நட்புகளை கூட நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வகையிலே புதிய வருடம் பற்றிய எங்களது முயற்சிகள் செயல்பாடுகளை அவதானமாக செய்ய வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கின்றன. ஆனால் அதற்கு முதலே எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நாங்கள் ஊகித்துக் கொள்ளக்கூடிய வகையிலே அவர் செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். பல நாடுகளுக்கான அமெரிக்க ராஜதந்திரிகளை நியமிப்பதில் தனது உறவுகள், நட்புகள், தன்னுடன் சேர்ந்து களவாடல்கள் செய்த வியாபாரிகளை நியமிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதைவிட முக்கியமாக அவர் 28ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தேர்தல் முடிவிலே அந்த பதவியை துறந்து வெளியே செல்லாமல் விட்டால் கூட ஆச்சரியப்பட முடியாது. ஏனெனில் அவரது அபிலாஷையே ஒரு சர்வதேச சர்வாதிகாரியாக வாழ வேண்டும் என்பதுதான் என்பது அவரது நடைமுறைகளிலிருந்து, அவருடன் முன்பு இணைந்திருந்தவர்கள் கொடுக்கும் தகவல்களிலிருந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அவரது சர்வதேச சர்வாதிகாரி அபிலாஷையை நிறைவேற்றுவதற்கு அவர் முதலில் கையில் எடுத்திருக்கும் விடயம், அமெரிக்காவின் எல்லை நாடுகளான கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் இருந்து அங்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% அதிகமாக வரிப்பணம் அறவிட இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். சொல்லுகின்ற தகவல் என்னவெனில், அமெரிக்க நாட்டிற்கு அதிகப்படியான வருமானத்தை அவர் கொண்டு வருவதற்கு வழிவகுத்து இருக்கின்றாராம். கனடா, மெக்சிகோ மாத்திரமல்ல, இந்தியா, சைனா போன்ற நாடுகளில் கூட இப்படியான அறிவித்தல்களை கொடுத்திருக்கின்றார். காரணம், தனது தேர்தலில் உதவியாக இருந்த பல கோடீஸ்வரர்களுக்கு மிக அதிகமான வரிச்சலுகைகள் அவர் செய்ய வேண்டி இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இப்படியான அறிக்கைகளை விட்டு மற்ற நாட்டு தலைவர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு பயமான எதிர்காலம் பற்றி பீதியை கிளப்பி விட்டிருக்கின்றார். அவர் இயற்கையிலேயே ஒரு கொடூரமான மனத்தன்மை கொண்டவர் என்பதற்கு இவையெல்லாம் சரியான உதாரணங்கள். அதிலும் முக்கியமாக கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக நியமிக்க வேண்டும் என்பதும் அவரது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது என்பதற்கு கூட இப்பொழுது பல தகவல்கள் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. அதிபர்களாக, பிரதமர்களாக வர இருக்கும் அரசியல்வாதிகள் எல்லோருமே நல்லவர்களாக இருக்க வேண்டும், நியாயமானவர்களாக, மனிதம் போற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்ப்போம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் என்ற மனிதனின் செயற்பாடுகளை பார்க்கையிலே ஜெர்மன் நாட்டில் இருந்த ஹிட்லர் எந்த வகையிலே உலகை தன் வசப்படுத்த வேண்டும் என்று முயற்சித்தாரோ அந்த வகையில் இருப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதும் எப்படியான நிலைமைகள் நடக்க இருக்கின்றன என்பதை கூட நாங்கள் ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. 2021ஆம் ஆண்டு அதிபர் பதவிக்கான தேர்தல் முடிந்து அதில் தோல்வியுற்றதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வாஷிங்டனிலே ஒரு எழுச்சியை உருவாக்கி தனக்கு ஆதரவானவர்களை எல்லாம் அங்கு திரட்டி அதிபர் பதவியை கைப்பற்றுவதற்கு அவர் எடுத்த முயற்சிகள் தோல்வி கண்டன. அந்த எழுச்சியின் போது பலர் தாக்கப்பட்டு சிலர் கொல்லப்பட்டார்கள். அப்படி கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த குற்றவாளிகள் பலர் இன்று அமெரிக்க சிறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எவ்வளவு விரைவாக அப்படிப்பட்ட குற்றவாளிகளை விடுதலை செய்து வெளியே கொண்டு வர முடியுமோ அதை டொனால்ட் ட்ரம்ப் செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். ஏனெனில் அவரது அபிலாஷை 28ஆம் ஆண்டுக்கு பிறகு அமெரிக்க வல்லரசை தனது குடும்பம் ஆட்சி செய்ய வேண்டும், தனக்கு பின் தனது பிள்ளைகள் அந்த பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்தால் கூட நாங்கள் ஆச்சரியப்பட முடியாது. ஏனெனில் அவர் அப்படியான ஒரு மனத்தன்மை கொண்டவர். பொதுவாகவே அந்த வகையில் ஒரு சர்வாதிகாரியாக அமெரிக்க அரசை தன் வசம் வைத்திருப்பதற்கு முயற்சிப்பவர் செய்வதெல்லாம் பெரும் பதவிகளில் இருப்பவர்கள் எல்லோரும் தனது உறவுகள், நட்புகள் என்று பார்த்துக் கொள்வார். அதை ஆரம்பித்து விட்டார். அதைவிட முக்கியமாக இந்த தேர்தல் நடைபெறும் முன்னமே அமெரிக்காவின் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் செய்யும் தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இவை எல்லாவற்றையும் பார்க்கையிலே அவரை தொடர்ந்து அவரது குடும்பம் அந்த அரசை கொண்டு செல்வதற்கு தயாராகிவிட்டது என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் அரசியல் என்ற சாக்கடையில் நாங்கள் மூழ்கி விடாமல், எங்கள் உறவுகளை தொலைத்து விடாமல், ஒருவருக்கு ஒருவர் உதவியாக, பாதுகாப்பாக எதிர்காலம் பற்றி சிந்தித்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வகையில் தான் நாங்கள் புதிய வருடத்திற்கான சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதுவரை நேரமும் எனது எண்ணங்களுக்கும் கருத்துகளுக்கும் செவி சாய்த்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.